உங்க ஒரு பொண்ணு பாய் ஃப்ரெண்டை பார்க்க முடியலன்னு பீல் பண்ணிட்டே வரா. திடீர்னு ஒரு பப்பி வருது. அது எங்க போகுதுன்னு பார்த்தா கதையோட ஹீரோ கிட்ட தான் போகுது. அதை பார்த்துட்டு பயங்கர சந்தோஷத்துல அவனை கிட்ட ஓடி போயிட்டு கட்டி பிடிக்கிறாள். இவங்க ரெண்டு பேர் இப்படி கட்டி பிடிச்சிருக்கிறத பொண்ணோட அம்மா பார்த்துட்டாங்க. அந்த பையனையும் அவ பொண்ணையும் நேரா ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போறாள். அங்க போயிட்டு ஆர்டர் பண்றா. அதுக்கான பில்லை இவன்கிட்ட கொடுத்துடுங்க, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லம்மா, நீங்க தான் இன்வைட் பண்ணீங்க, நீங்க தான் பே பண்ணணும் சொல்ல ஹீரோ போட்டோகிராபரா தான் வேலை பார்த்துட்டு இருக்கான். உனக்கு மாசம் சம்பளம் எவ்வளவு வரும், உன்னால பில்லு பே பண்ண முடியலையா, இப்படி எல்லாம் சொல்லி ஹீரோவா ரொம்ப அசிங்கப்படுத்துடா. இதை கேட்டுட்டு ஹீரோ, உங்க அம்மா சொல்றது கரெக்ட் தான், இப்ப நீ என்ன நம்பி வந்தாலும் நான் உன்னை எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு கேக்குறான். அவளுக்கும் வந்து இது கேட்கறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. எனக்கு ஒரு 5 நிமிஷம் டைம் கொடு, நான் வெளியே போயிட்டு நான் வளர்க்குறேன், டாக் பார்த்துட்டு வரேன். அப்படி ஹீரோ ஃபோன் அப்புறம் இதுக்கு மேல பில் பே பண்றதுக்கு வரமாட்டான், அப்படியே ஓடி இருப்பான். இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும்போது ஹீரோ ஹோட்டலுக்குள்ள வாரான். நான் பே பண்ணிட்டேன், 200 ருபீஸ் டிப்ஸா செலவுக்கு கொடுத்தேன். ஏன்னா அந்த ஹோட்டலில் சிறுவருக்கு டிப்ஸா 200 கொடுப்பாங்கன்னு நீங்க சொல்லித்தான் எனக்கு தெரியும். என்கிட்ட பணம் எப்படி வந்துச்சுன்னா, நல்ல வேலையா என்னோட சேலரி இன்னைக்கு தான் போட்டாங்க, அதை அப்படியே கையோட எடுத்து பில்லுக்கு பே பண்ணிட்டேன். இப்படி சொல்லும்போது ஹீரோயினுக்கு கண்ணே கலங்குது. ஃபியூச்சர்ல நான் ஒரு ஸ்டூடியோ ஆரம்பிச்சு எனக்கு இன்னைக்கு பே பண்ற பில்ல நான் ஒரே நாள்ல பே பண்ண முடியும் அப்படி சொல்லும்போது வேற வழி இல்லாமலே கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அப்படி லைஃப் நல்லதா போயிட்டு இருக்கு. இவளுக்கு பொம்பளை குழந்தை பிறந்திருக்கும். அந்த குழந்தை இன்குபேட்டர்ல வச்சிருக்காங்க. ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன் இருக்கு. எப்படியாவது குழந்தைய பாத்துடலாம் தான் ட்ரை பண்ணுவாங்க. அங்க உள்ளவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. குழந்தைய பார்க்க கிட்டத்தட்ட 4 மாசமா இப்படி இருப்பா. சரியா சாப்பிடாம பேச முடியாம. ஹீரோவும் கார் ட்ரை பண்ணும்போது எவ்வளவு பேசி சரி பண்ணலாம் ட்ரை பண்றான், எதுவுமே காது கொடுத்து கேட்ட மாதிரியே தெரியல. அவளுக்கு ஃபுல்லாவே குழந்தைய பத்தி நினைப்பாவே இருக்கு. இப்படி ஹீரோ சமாதானப்படுத்திட்டே இருக்கும்போது சடன் அ கார் ஆக்சிடென்ட் ஆகுது. அதுல அவ எல்லாத்தையும் மறந்துட்டா. அப்படின்னா அவளோட அம்மா ஹீரோ கிட்ட சொல்லிடுறா, ஆக்சுவலா குழந்தை எடுத்துட்டு அம்மா கிட்ட காமிக்க தான் கொண்டு வந்து இருப்பான். இப்படி சொன்னதுல அவன் எதுவுமே பேசாமலே போயிடுவான். அப்படி பேசாம போறதுக்கு பொண்ணோட அம்மா டைவர்ஸ் கேட்டு இருக்கான்னு சொல்லியிருப்பா. அதுக்கப்புறமா அவனோட பொண்ணு 6 வயசு வரைக்கும் வளர்த்து கொண்டு வந்திருப்பான். இப்ப அவளே மறுபடி வந்து ஹீரோ கிட்ட லவ் ப்ரோபோசல் பண்ணுவா.